Praise the Lord. என்ன நீங்க சும்மா ஜீசஸ் கிட்ட கிருபை கேளுங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, நிஜமாவே அந்த கிருபனா என்னன்னு இப்ப வரைக்கும் புரியலன்னு சொல்றீங்களா? அப்ப இந்த மெசேஜ் உங்களுக்கு தான். கிருபை தமிழ்ல சொன்னா 3 வார்த்தை, இங்கிலீஷ்ல சொன்னா 5 வார்த்தை, இவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். ஆனா அந்த கிருபை பண்ற வேலையை சொன்னா பல ஆயிரம் வார்த்தை பத்தாது. கிருபைனா ஒண்ணுமே இல்லைங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தனுக்கு எழுந்து நடக்கவே முடியல, ஆனா அவன் ஓடுறான். ஒருத்தனுக்கு பேசுறதுக்கே முடியல, ஆனா அவன் பாடுறான். இதெல்லாம் உங்களால நம்ப முடியுதா? இப்படிப்பட்ட அதிசயத்தை தாங்க இந்த கிருபை பண்ணுது. நீங்க ஜீசஸ் கிட்ட கிருபை கேட்டு அவர் உங்களுக்கு கிருபையை கொடுத்துட்டாருன்னா உங்களால எல்லாமே பண்ண முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்பலனாலும் அதுதான் உண்மை. எப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஜீசஸ் கிருபையை கொடுத்து அது ஒரு சிலர் லைஃப்ல எவ்வளவு பயங்கரமான விஷயத்த பண்ணிருக்குன்னு பைபிள்ல இருந்து பாப்போமா? முதலாவது நோவா. ஆதியாகமம் 6:8. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு கிருபை கிடைச்சதுக்கு அப்புறம் அவருக்கு நடந்த அந்த மிகப்பெரிய அற்புதம் என்ன? அவரோட ஊர்ல எல்லாருமே ஜலப்பிரளயத்தினால அழிக்கப்பட்டு போயிட்டாங்க. நோவாவோட ஃபேமிலி மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது யோசேப்பு. ஆதியாகமம் 39:21. கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். ஆண்டவர் எவ்வளவு சூப்பர் இல்ல? யோசேப்பு மேல இருந்த கிருபையால யோசேப்பு சிறைச்சாலையில இருந்து விடுதலையாக்கப்பட்டான். மூணாவது மோசே. யாத்திராகமம் 15:13. நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். திக்குவாயா இருந்த மோசே மேல கர்த்தருடைய கிருபை இருந்ததால எகிப்துல அடிமையா இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நேரா வழி நடத்த முடிஞ்சது. இப்ப பார்த்த நோவா, மோசே, யோசேப்பு இவங்கெல்லாம் யாரு? ஒரு நாட்டுக்கே இளவரசர்களா இருந்தாங்களா? இல்ல இந்த முழு உலகத்திலயும் பணக்காரங்களா இருந்தாங்களா? இந்த ரெண்டுமே இல்ல. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க தாங்க. ஆனா ஆண்டவரோட கிருபை அவங்க மேல இருந்ததால அசாத்தியமான காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு நடந்துச்சு. இதுதாங்க கிருபை. யாராவது உங்ககிட்ட இதெல்லாம் நடக்கவே நடக்காது, முடியவே முடியாதுன்னு சொல்றாங்களா? அவங்கள பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ரிப்ளை, என் மேல ஆண்டவரோட கிருபை இருக்குன்னு தான். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கே ஆண்டவர்கிட்ட கிருபையை கேட்டு நிறைய கிருபையை வாங்கிக்கோங்க. Praise the Lord.